நம்ம இன்றைக்கி வந்து உளுந்தங்களி கிண்ட போகிறோம். அதுக்கு வந்து மண்டவெல்லம் உடச்சி வச்சுருக்கேன். அதை பாகு காய்ச்சிக்கிடுவோம். நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காய்ச்சி வச்சுக்கிறோம். நம்ம அப்படியே போட்டு உளுந்தங்களியில் கிண்டலாம். ஆனால் மண்ணுன்னு ஏதாவது இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது ஒரு மாதிரியாக இருக்கும். தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றணும். நம்ம அதிரசத்துக்கு பாகு எடுத்த மாதிரி தான் எடுக்கணும். நல்லா மண்டவெல்லம் கரைஞ்சி கெட்டியாக வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நம்ம வந்து உளுந்தங்களி கிண்ட போகிறோம். அதுக்கு உளுந்தும் புழுங்கரிசி கொஞ்சம் பச்சரிசி கொஞ்சம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை அரைச்சதை உங்களுக்கு காட்ட முடியலை. நல்லா நான் மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சிக்கிடுவோம். இதை நல்லா தண்ணியை ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறணும். நம்ம சுடு தண்ணி வச்சு அப்படியே போட்டு கிண்டலாம், கட்டி கட்டியாக விழுந்துடும். நல்லா கட்டி இல்லாமல் இதை வந்து கரைச்சிட்டு தான் அடுப்பு பற்ற வைக்கணும். அடுப்பு நம்ம பற்ற வச்சுட்டோம் ஃபஸ்ட்டே அப்படின்னா ஒட்ட ஆரம்பிச்சிடும். நம்ம அடுப்பு பற்ற வச்சு விட்டுட்டோம். இப்படி கையெடுக்காமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அடியில் ஒட்டி ஒட்ட ஆரம்பிச்சிடும். நான் ஃபஸ்ட்டில் இருந்தே மாவு கரைச்சதுலேருந்தே நம்ம வந்து கையெடுக்காமல் கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம அல்வா கிண்டின மாதிரி தான். அது கூட ரெண்டு உப்பு போட்டுக்கிடுவோம். எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். இந்த அளவுக்கு நம்ம வந்து கெட்டியாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ தான் இப்போ நம்ம கையெடுக்காமல் கிண்டிக்கிட்டு இருக்கும்போது தான் கொஞ்சம் அடி பாத்திரத்தில் ஒட்டாமல் இருக்குது. இல்லைன்னா டக்குன்னு ஒட்டி கருகுன வாடை வந்துடும். இப்போ நம்ம பாகு காய்ச்சி வச்சுருக்கோம்ல மண்டவெல்லம், அதை எடுத்துக்கிடுவோம். நமக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இனிப்பாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். நம்ம இனிப்பு போடாமல் கிண்டியும் அதுக்கப்புறம் நம்ம வந்து கருப்பட்டியோ மண்டவெல்லமோ உடச்சி நம்ம அந்த களியில் வச்சு சேர்த்து தொட்டு சாப்பிட்லாம். அதுவும் நல்லாயிருக்கும். நல்லா நான் ஊற்றி குழி பறித்து வச்சு அதில் மண்டவெல்லத்தை தூள் பண்ணி அதில் வச்சுக்கிறணும் கருப்பட்டியை. கொஞ்சம் நல்லெண்ணெயை அதில் ஊற்றிட்டோம் அப்படின்னா அதுவும் நல்லாயிருக்கும். வெறும் களியாக உப்பு போட்டு கிண்டிட்டு அந்த மாதிரியும் சாப்பிட்லாம். நான் வந்து போட்டே கிண்டுறேன். நமக்கு மிச்சம் அது இருந்தால் கூட மறுநாளே கூட வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு அல்வா மாதிரி இருக்கும். போட்டு சேர்த்து நம்ம கருப்பட்டி போட்டு கிண்டுற போது நம்ம மண்டவெல்லம் போடணும், மண்டவெல்லம் போட்டுக்கலாம். கருப்பட்டி போடனாலும் கருப்பட்டி போட்டுக்கலாம். இதில் எதுவுமே இல்லை அப்படின்னா சீனி கூட போட்டு கிண்டலாம். நமக்கு இனிப்பு தேவை, அவ்வளோதான். ஆனால் கருப்பட்டி போட்டு கிண்டுனா ரொம்ப நல்லது. கருப்பட்டிக்கும் நல்லெண்ணெய்க்கும் உளுந்தங்களி சாப்பிடும்போது ரொம்ப ஒரு மருத்துவ குணம் உள்ளது, சத்தானது. இதை வந்து எல்லாருமே சாப்பிட்லாம், எல்லா வயசுக்காரங்களும் சாப்பிட்லாம். அதை நல்லா கிண்டிக்கணும்.
நம்ம அந்த அளவுக்கு வந்து நல்லா கெட்டியாக வந்துக்கிட்டு இருக்கு. பாத்திரத்தில் ஒட்டாமல் வர்ற அளவுக்கு நம்ம கிண்டணும் அப்படின்னா இப்போ தான் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெயை ஊற்றி நம்ம கிண்டும் போது பாத்திரத்தில் ஒட்டாமல் அல்வா மாதிரி வரும். நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நல்லெண்ணெய் வந்து நம்ம எந்த அளவுக்கு ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு வந்து களி நல்லாயிருக்கும். நம்ம களியிலே ஊற்றி கிண்டும் போது நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஆறுன பிறகு சாப்பிட்டாலும் நல்லா அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். களி வந்து ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் சூப்பராக இருக்கும். நான் எண்ணெய் நிறையா ஊற்றுறேன்னு பார்ப்பீங்க. எனக்கு களி வந்து நிறையா இருக்கிறதுனால நிறையா எண்ணெய் ஊற்றுறேன். பிறகு பூராமே எண்ணெயாகவே இருக்காது. நம்ம கிண்ட கிண்ட என்ன ஆகுன்னா நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் களி நல்லா சுருண்டு சூப்பராக வரும். இது நல்லா கிண்டிக்கிடுவோம். கிண்டும் போது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் பாத்திரத்தை பிடிச்சிக்கிட்டு கவனமாக தான் கிண்டணும். அகலமான பாத்திரத்தில் வச்சு கிண்டுறதே நமக்கு இந்த எண்ணெய் வெளியே தெரிச்சு போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான். ஏன்னா வேகும் போது அந்த எண்ணெய் வந்து மேலே மேலே தெறிக்கும். பெரிய பாத்திரம் இருந்துச்சுன்னா நம்ம கிண்டும் போது நல்லா எசவாக இருக்கும் கிண்டுறதுக்கு. அடுப்பை நான் நல்லா குறைச்சி வச்சுருக்கேன். கிண்டிட்டு பார்ப்போம். நம்ம களியை வந்து நல்லா கிண்டிட்டோம். இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே சூடாக சாப்பிட வேண்டியதுதான். நல்லா இனிப்பாகவும் சூப்பராக நல்லா உளுந்து மணத்தோடு நல்லா இருக்குது. இது வந்து தொளி உளுந்து, கருப்பு உளுந்து, முழு தொளி உளுந்து வாங்கி நம்ம அதை போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். தொட்டு பார்க்கணும் களி வந்து வெந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு. இப்படி தொட்டு கை சூடாக இருக்கும். இப்படி எடுத்து நம்ம உருட்டினோம்னா நல்லா அந்த எண்ணெய்க்கும் அதுக்கும் சேர்ந்து நல்லா அங்கே கையில் ஒட்டாமல் வரும். நல்லா கையில் ஒட்டாது. நல்லா வெந்துருச்சு. வேகலை அப்படின்னா நம்ம கையில் வந்து ஒட்டும், பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டு இருக்கும். நல்லா வெந்துட்டாத்தேன் கையில் வந்து ஒட்டாது. இந்த அளவுக்கு நமக்கு இருந்தால் தான் சாப்பிட முடியும். ஆறுன உடனே கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாகும். இது சாப்பிட்றதுக்கு தான் கரெக்டான பதம். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நல்லா கிண்டி முடிச்சாச்சு.
உளுந்த மாவு வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உளுந்து பேருக்கு கொஞ்சம் போடக்கூடாது. தொளி உளுந்து இருந்தால் ரொம்ப சத்தானது. தொளி உளுந்து கிடைக்கல அப்படின்னா வெள்ளை உளுந்தும் போட்டு அரைக்கலாம். ஆனால் உளுந்து வந்து நமக்கு ஒரு மடங்கு அரிசி அப்படின்னா, ஒரு டம்ளர் அரிசி அப்படின்னா ஒரு ஒன்றரை டம்ளராவது நமக்கு உளுந்து போட்டோம்னாத்தே நமக்கு நல்லது. இல்லைன்னா ஒரு டம்ளர் அரிசினா ஒரு டம்ளராவது உளுந்து போடணும். சில பேர் வந்து ஒரு டம்ளர் அரிசி அப்படின்னா அரை டம்ளர் உளுந்து போடுவாங்க. அது வந்து உளுந்தோட சத்து நமக்கு கிடைக்காது. அரிசி சத்து நமக்கு கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. உளுந்து நமக்கு இதில் சேரணும் நிறையா, அவ்வளோதான். இப்போ அந்த மாவு வச்சுக்கிட்டோம்னா நம்ம நாட்டு சக்கரை மாவு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பிணைஞ்சு அதையும் நல்லா உருண்டை பிடிச்சி மாவு உருண்டை சாப்பிட்லாம். வெறும் மாவாவே அதுவும் நல்லாயிருக்கும். நாக்கில் ஒட்டும் கொஞ்சம் இருந்தாலும் சத்தானது. பச்சை மாவாக பிடிச்சி நம்ம சாப்பிடும்போது அதுவும் நல்லாயிருக்கும். வறுத்தும் களி கிண்டலாம். உளுந்தை வந்து நல்லா வறுத்துட்டு அரிசியும் வறுத்து கூட போட்டு அரைச்சி கிண்டலாம். நான் வந்து அரைக்கலை, வறுக்கலை. வறுக்காமையே சும்மா பச்சையாக தான் மிஷினில் அரைச்சிட்டு வந்து கிண்டியிருக்கேன். இதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்களும் கிண்டி சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.